Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB 2025 வரக்கூடிய 2025ல PGTRB notifications மிகப்பெரிய லெவல்ல ஒரு ஹைலி வேக்கன்சியோட வரக்கூடிய அந்த TRB தேர்வுக்கு இப்போ ஒரு புதிய ஆன்லைன் நேரடி வகுப்புகள் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அந்த கிளாஸஸ்க்காக இப்போ தீபாவளி ஆஃபரா நம்ம ஒரு 5000 வரைக்கும் ஃபீஸ்ல இருந்து டிஸ்கவுண்ட் பண்றோம். அதாவது நேரடியா பயிற்சி மையத்துல வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பயிற்சி கட்டணத்துல இருந்து 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. அதே மாதிரி நேரடியா பயிற்சி மையத்துக்கு வர முடியாது, வீட்டுல இருந்தே நான் படிக்கிறேன் அப்படிங்கிற மாணவர்களுக்கும் பயிற்சி கட்டணத்துல இருந்து 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்கிறோம். தீபாவளி ஆஃபரா 2025ல PGTRBல அதிகபட்சம் 4000ல இருந்து 5000 வேக்கண்ட் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 2024ல PGTRB தேர்வு ஆனுவல் பிளானர்ல இருந்தது, ஆனா தேர்வு அறிவிப்பு வரல. சோ அடுத்த வருஷம் கட்டாயம் வந்து தேர்வு அறிவிப்பு வரும். முதல் தேர்வு டெட்டா இருக்கும், ரெண்டாவது தேர்வு PGTRBயா இருக்கும். சோ பிஜி படிக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாமுக்கு லேட் ஆகுது அப்படின்றதுக்காக படிக்காம விட்டுறாதீங்க. மெரிட் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே அரசு பணி அப்படிங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். ரைட், இந்த கிளாஸ் பத்தி நாம ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்ப்போம். இப்போ இந்த PG 2025 classes வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம 13ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த புது பேட்சஸ் வந்து ஓபன் பண்ண போறோம். எந்தெந்த மேஜர்ஸ் நம்ம பயிற்சி மையத்துல இப்ப கொடுக்குறோம் அப்படின்னா, Tamil major, English major, maths major and computer instructor, இந்த 4 மேஜருக்கும் இப்போ நம்ம பயிற்சி மையத்துல நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் இது ரெண்டும் கொடுக்க போறோம். ரைட்டா? இந்த 4 மேஜர்களுக்கும் நம்ம மேஜர் சப்ஜெக்ட்ஸ் அந்த 10 யூனிட்ஸ் கவர் பண்ற மாதிரியும், அதே மாதிரி சைக்காலஜி 8 யூனிட்ஸ் கவர் பண்ற மாதிரியும், GK ஃபுல்லா கவர் பண்ற மாதிரியும், தமிழ் தகுதி தேர்வு ஃபுல்லா கவர் பண்ற மாதிரியும் தான் இந்த வகுப்புகளை கொடுக்கிறோம். கடந்த தேர்வுல நம்ம இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது இல்ல, ஆனா இப்போ கட்டாயம் தமிழ் தகுதி தேர்வு இருக்கு. அப்போ இதுல 150 மார்க்ல ஹையஸ்ட் மார்க் நீங்க எடுத்தா மட்டும்தான் போஸ்டிங்ஸ் போக முடியும். அதே மாதிரி ஹையஸ்ட் மார்க் எடுத்தா நியரஸ்ட் போஸ்டிங் போக முடியும். ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வேலை கிடைக்கும். பட் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து அந்த தூரமா வேலை கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துக்கு போகிட்டு வர அந்த டிராவலிங் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்ப ஹையஸ்ட் மார்க் எடுக்கணும்னா மேஜர் 10 யூனிட்ஸை மட்டும் இல்லாம சைக்காலஜியை ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா படிச்சே ஆகணும். 8 யூனிட்ஸும் நீங்க கவர் பண்ணணும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸும் நீங்க ஜிகே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தமிழ் எலிஜிபிலிட்டியும் நீங்க கவர் பண்ணிடணும். ஸோ இப்படி நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த 4 மேஜருக்கும் நம்ம கிளாஸ் கொடுக்க போறோம். நம்ம கிட்ட இருக்க ஃபேக்கல்டி டீம் வெரி எக்ஸ்ட்ரானரியான நாலேஜ் உள்ள ஒரு ஃபேக்கல்டி டீம் வச்சு தான் நம்ம இந்த கிளாஸ் கொடுக்க போறோம். அதே மாதிரி கிளாஸஸ் வந்து நேரடியாகவும் ஆன்லைன் இந்த ரெண்டு டைப்லயுமே நம்ம பயிற்சி மையத்துல கிளாஸஸ் உண்டு. ஸ்டடி மெட்டீரியல், ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே topic wise nook and corner cover பண்ணக்கூடிய ஒரு studymaterials நாம வந்து ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி டெஸ்ட், இந்த ஸ்டடி மெட்டீரியல் சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கு. டெஸ்டும் அதே சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் டாபிக் வைஸ் அந்த டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போறோம். அது இல்லாம test, unit test, topic test, revision test, full model test, previous year question and answer test, இது மாதிரி எல்லா பேட்டர்னையுமே கவர் பண்ற மாதிரி தான் அந்த டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போறோம். அடுத்தது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் doubt clarifications, okay, doubt discussions கொடுக்கப்படும். அதே மாதிரி நிறைய அசைன்மெண்ட்ஸ் ஒர்க் கொடுக்கப்படும். அதாவது நீங்க கிளாஸ்ல வந்து ஃபுல்லா இன்டராக்ட் ஆகி இன்ஸ்டியூட்ல கொடுக்கக்கூடிய ஒர்க்கை எல்லாம் கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சா மட்டும்தான் நீங்க நல்ல மார்க் வாங்க முடியும். எக்ஸாம்ஸ் யாரு வேணாலும் எழுதலாம், ஆனா ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும். இப்போ லாஸ்டா நடந்த யூஜி டெட் எக்ஸாம், அதாவது யூஜிடிஆர்பி தேர்வுல இப்போ போஸ்டிங் போக போறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே, நிறைய பேருக்கு கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு ஃபைனல் லிஸ்ட்ல அவங்களுக்கு நேம் வராம போயிருக்கு. அதுக்கு காரணம் மெரிட் மார்க் இல்ல. அதுக்கு முன்னாடி நடந்த பிஜிடிஆர்பி தேர்வுல சிவி கவுன்சிலிங் வரைக்கும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சுட்டு கவுன்சிலிங் போகும்போது போஸ்டிங்ஸ் இல்ல. போஸ்டிங் போனவங்களுக்கு பக்கத்துல கிடைக்கல ஜாப். அப்போ யாருக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்கும்னா ஃபுல் மெரிட் மார்க் படிக்கணும்னு முடிவாயிருச்சு, ஃபுல் மெரிட் மார்க்கோட இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இந்த டீச்சர்ஸ் ஜாப் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் எங்க பயிற்சி மையத்துல படித்த மாணவர்களே இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், அதுல அவங்க அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்க நிறைய மார்க் மெரிட் வாங்கணும் அப்படின்னா இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதான் முடியுன்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாங்க. நீங்க அதை பார்த்தா தெரியும். ஓகே, அப்ப அந்த அசைன்மெண்ட் ஒர்க் எல்லாம் நீங்க நிறைய செய்யணும். அதாவது நீங்க எக்ஸாம் வந்து படிக்கிறது வந்து நீங்க ஒரு டீச்சர் போஸ்டிங்காக. இந்த டீச்சர் போஸ்டிங் எப்படி வாங்க முடியும்னா நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி படிக்கணும். ஸோ அப்ப நீங்க 10th standard 12th standard எக்ஸாமுக்கு எப்படி பிளான் பண்ணி படிச்சீங்களோ அதே மாதிரி தான் படிக்கணும். எப்படி இருக்கணும் உங்களுடைய படிப்புடைய தரம்னா, நீங்க எழுதுறது பிஜி எக்ஸாம் அப்படின்னா நீங்க நெட் எக்ஸாமுக்கும் செட் எக்ஸாமுக்கும் எப்படி படிக்கணுமோ அது மாதிரி படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். நீங்க ஜஸ்ட் what is வாட்லாம் படிச்சாலும் ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய அசைன்மெண்ட் ஒர்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்க படிச்சதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாம் ரிப்பீட்டடா உங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா ஷார்ட் வீடியோஸா கொடுப்போம். ஓகே, அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் நம்ம பயிற்சி மையத்துல இருக்கு. குட் ரிசல்ட், அதாவது லாஸ்ட் எக்ஸாம் யூஜிலையும் சரி பிஜிலையும் சரி ஹையஸ்ட் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோலையும் நான் அதை பத்தி டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்திருப்பேன், நீங்க அதை பார்க்கலாம். ஸ்டேட் டாப்பர் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்திருக்கோம். பிஜி யூஜி இந்த ரெண்டு ரிசல்ட்டையும் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். அது நான் நிறைய வீடியோஸ்ல கொடுத்திருக்கேன், நீங்க பாருங்க. Okay right. அடுத்தது இந்த நியூ கிளாஸஸ், இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கிளாஸஸ் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இந்த கிளாஸ் நாங்க நடத்துறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்திருப்பேன். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இப்போ பிஜி தமிழ் அப்படின்னா பிஜி தமிழ் எப்படி படிப்பது அப்படின்னு ஒரு கிளாஸ் லிங்க் கொடுத்திருக்கேன், யூடியூப் லிங்க். அதை போய் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், இந்த தமிழ் கிளாஸை நாங்க எப்படி நடத்துறோம் அப்படிங்கிற முழு விவரமும் இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் மேஜர், அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்கு, டோட்டலா இந்த மேஜருக்கு எப்படி நாங்க கிளாஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற டீடைல்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மேக்ஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ இந்த நாலு மேஜருமே எப்படி இந்த ஆன்லைன் கிளாஸை வீட்டில் இருந்தா இல்ல பயிற்சி மையத்துல வந்து ஈஸியா கிராக் பண்ண முடியுங்கிற முழு தகவலும் அதுல கொடுத்துருக்கேன். அதை நீங்க பாத்தீங்கன்னா போதும். அதுல model videos, model class, test, material, இதை பத்தி எல்லா விவரமும் அதுல கொடுத்திருக்கோம். சரிங்களா? சோ இது இல்லாம நம்ம பயிற்சி மையத்துல விரைவில் அடுத்த பேட்சஸா, அதாவது அடுத்த சப்ஜெக்டா பிசிக்ஸ், ஜுவாலஜி, ஹிஸ்டரி இந்த மூணு மேஜருக்கும் புதிய வகுப்புகள் விரைவில் அறிவிப்பு வந்து நாங்க கொடுக்க போறோம். ரைட்டா? சோ 4000 பிளஸ் போஸ்டிங்ஸ் வந்து எதிர்பார்க்கிறோம். கால்ஃபர் கண்டிப்பா ஒரு ஜனவரி அப்படின்ற லெவலுக்கு மேலதான் வரும். ஆனுவல் பிளானர் டிக்ளேர் ஆகும்போது தெரியும். இந்த இயர் எண்ட்லயே ஆனுவல் பிளானர் வந்து வந்துரும். ஓகே, சோ இந்த தீபாவளி ஆஃபர், இந்த 5000 ஃபீஸ் டிஸ்கவுண்ட், ஓகே, கோர்ஸ் ஃபீஸ்ல இருந்து 5000 ரூபாய் டிஸ்கவுண்ட். அது என்னைக்கு லாஸ்ட் டேட்னா 30/10/2024 அட்மிஷன் பண்ற எல்லாருக்குமே கோர்ஸ் ஃபீஸ்ல இருந்து 10,000 டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ புது கிளாஸ் எப்ப ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா 13/10/2024 இதுல ஸ்டார்ட் பண்றோம். வேற எந்த டவுட் இருந்தாலும் இம்மீடியட்டா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். வரக்கூடிய பிஜிடிஆர்பில நிச்சயமா நீங்க ஒரு ஆசிரியர் கண்டிப்பா ஆகியே தீரணும்னா உடனடியா ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களுடைய சக்சஸ்க்கு எங்களுடைய பெஸ்ட் சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.